இனிமேல் காய் சீவுறதுக்கு இந்த மாதிரி பீலர் யூஸ் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்களுக்கு இந்த மழை துளிகள் கண்ணாடி மேலே பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி பிசிறு தட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு புதுசாக இருக்கிறதுக்கும் இதில் சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம இந்த இட்லி குண்டா மூடியை யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய டைம் இந்த அடுப்பில் போட்டு மூடி மூடி எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா கை சுற்றும். அந்த மாதிரி சுடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பழைய சட்டை இருந்துச்சு அப்படின்னா அந்த சட்டையில் கை கிட்ட வரும் இல்லைங்க அந்த பட்டன், அதை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர் தான். இட்லி நம்ம ஊற்றி வச்சாலும் சரி, அல்ல தோசை ஊற்றிட்டு இந்த மூடி வச்சாலும் சரிங்க, நமக்கு கை சுடவே சுடாது. அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இந்த சட்டையில் அந்த கையில் வர அந்த காலர் பட்டன் மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இது உள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி அந்த பட்டனை நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி. இட்லி குண்டா மூடியை வந்து நம்ம எடுக்கும்போது நம்ம கையுமே சுடாதுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச டிப். நமக்கு வேணுங்கிறப்ப இந்த மூடியை நம்ம இந்த நாட் நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல இந்த பட்டனை, இதை நம்ம ஓப்பன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. தோசைக்கு இந்த மாதிரி மூடி வச்சாலும் சரி, அல்லது இட்லி குண்டாக்கு மூடி வச்சாலும் சரி, கை வந்து சுடவே சுடாது. நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்க இதே மாதிரி அந்த கையில் இருக்கும்ல அந்த பட்டன் இருக்க பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவுமே ஒரு ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர் தாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பகுதியில் நடுவில் சின்னதாக ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஹெட்ஃபோன்லாம் ட்ராவல் டைமில் எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி நம்ம சுருட்டி வச்சு எடுத்துகிட்டு போனாலும் அது சிக்கு விழுந்து போயிடும். இந்த மாதிரி சிக்கு விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காலர் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த சட்டையுடைய அந்த கையில் இருக்க அந்த பட்டன் பகுதியை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வச்சு சுருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பட்டன் வந்து உள்ளே வர மாதிரி வச்சு நம்ம சுருட்டி விடணும். இந்த மாதிரி சுருட்டிட்டு நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்போம்ல, கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வச்சு சைஸ் வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த பட்டனை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல் நல்ல க்ரிப்பாக இருக்கும். இந்த ஹெட்செட்டு கலண்டுமே விழுகாது. நம்ம ஹேண்ட்பேக்கில் நிறைய திங்ஸ் போட்டு வைக்கும்போது நம்ம எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குமே, சிக்குமே விழுந்து போகாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சுண்டல், பாசிப்பயிறு இந்த மாதிரி தானிய வகைகள் எதுவாக இருக்கட்டும் நம்ம ஊற வச்சு வடிகட்டும் போது நம்மக்கிட்ட வடிகட்டுற மாதிரி ஒரு சின்ன சின்ன பவுல் அல்லது ஹோல்ஸ் போட்ட மாதிரி பவுல் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ அல்லது நார்மலான ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று மேலே வச்சு இந்த மாதிரி வடிகட்டினீங்க அப்படின்னா பாசிப்பயிராக இருக்கட்டும், சுண்டலாக இருக்கட்டும், எதுவுமே வந்து கீழே விழுகாது. நம்ம அழகாக ஈஸியாக சட்டுன்னு வடிகட்டி எடுத்துடலாம். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக வேலை பார்க்கும்போது சிங்கிலெல்லாம் போய் ஒரு சில டைம் விழுந்துரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு வடிகட்டினீங்க அப்படின்னா நமக்கு கீழேயுமே சிந்தாதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். நம்ம அரிசி இந்த மாதிரி ஊற வச்சுருந்தா கூட அரிசியுமே வடிகட்டி எடுத்துக்கலாங்க. உளுந்து எது நீங்கள் வடிகட்டி எடுக்கணும்னா கூட இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். நெக்ஸ்ட் டிப் வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஏர் கண்டெய்னரான பாக்ஸுங்க. ஆனால் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது மேலே வந்து அந்த ஸ்டீல் தனியாகவும் கீழே இருக்க பிளாஸ்டிக் தனியாகவும் வந்துருச்சு. ரொம்ப டைட்டாகி இறுகி போயிருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த ஒரு பாத்திரம் நல்லா இறுகி போய் நல்லா டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கவலைப்படவே தேவையில்லை. இது நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். ரன்னிங் வாட்டரில் கொஞ்சம் நேரம் இதை நல்லா அந்த வாட்டரில் காமிச்சிங்க அப்படின்னா உள்ளேயெல்லாம் நல்லா வந்து ஏர் ஃபார்ம் ஆகியிருக்கும். அந்த தண்ணி போய் கொஞ்சம் வந்து ரிலீஸ் பண்ணி விடும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ஸ்பூனை மட்டும் வச்சு லைட்டாக இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பக்கமும் எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அழகாக ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன பவுலோ அல்லது கிண்ணோ டம்ளர் ரெண்டுமே ஒட்டியிருக்கு அப்படின்னா ரன்னிங் வாட்டரில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டீங்க அப்படின்னா அழகாக எடுத்து விட்டுடலாம். இது வந்து ஒரே ஒரு பவுல் தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டீல் பவுலை நம்ம ஒரு பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு இந்த ரெட் கலரில் வந்து நம்ம ஏதோ வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. இந்த மாதிரி பவுல் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பவுலை நீங்கள் வந்து அப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறனால உள்ளே நிறைய ஜாம்ஸ் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து உருளைக்கிழங்கு அல்லது தோல் சீவுற எந்த ஒரு காயாக இருக்கட்டுங்க, அது சீவுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி பீலர், கத்தி இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ஈஸியாக இந்த தோலை நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் நம்ம இந்த மாதிரி பீல் பண்ணும்போது நிறைய தோல் இதில் வேஸ்ட் ஆகும். முக்கால்வாசி தோ உருளைக்கிழங்கு வந்து அந்த தோல்லையே போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட இந்த மாதிரி துருவுற காய் துருவுறது எது இருந்தாலும் சரிங்க, அதில் லைட்டாக உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த தோல் மட்டும்தான் அழகாக ரிமூவ் ஆகி வரும். நீங்கள் நினைக்கலாம் கத்தியில் வச்சு இதை சுரண்டி விட்டாலே அழகாக இந்த உருளைக்கிழங்கு தோல்லாம் வந்துருமே அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கை வலிக்க ஒரு குட்டி குட்டி உருளைக்கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா அந்த கையில் பிடிச்சிட்டு நமக்கு தோல் சீவுறதுக்கு ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். இந்த மாதிரி பீலர் மட்டும் இருந்துச்சு, அதாவது இந்த காய் துருவுறது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதில் அழகாக ஒவ்வொரு பக்கமாக உருளைக்கிழங்கை நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு தோலை அழகாக சீச்சி எடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உருளைக்கிழங்குமே வேஸ்ட் ஆகாதுங்க. ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பீலரில் சீவன உருளைக்கிழங்குக்கும் நார்மலாக நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்த உருளைக்கிழங்குக்கும் நீங்களே டிஃப்ரெண்ட் பாருங்கள். தோல் மட்டும்தாங்க வந்திருக்கு. நம்ம இதுவே வந்து அந்த பீல் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்குல பாருங்கள், எந்த அளவுக்கு தோல் மொத்த மொத்தமாக வந்து உருளைக்கிழங்கோட சேர்த்து வந்து எவ்வளோ உருளைக்கிழங்கு வேஸ்ட் ஆகியிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு நிறைய உருளைக்கிழங்கு பொரியல் கிடைக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். நம்மளே ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு தான் வச்சுருக்கோம், அதுலேயே உருளைக்கிழங்கு பொரியல் செய்யணுங்கிறப்ப இந்த மாதிரி பீல் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய உருளைக்கிழங்கு வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி துருவி எடுத்தீங்க அப்படின்னா மேலே மட்டும்தான் தோல் போகும். கை வலிக்காமல் அழகாக உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி தோல் சீவுற எந்த காயாக இருக்கட்டும் இந்த துருவுரலை வச்சு நம்ம துருவணும் அப்படின்னா தோல் மட்டுமே அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்பு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மழைக்காலத்தில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. டூ வீலராக இருக்கட்டும் அல்லது ஃபோர் வீலர் எது யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம பீலரில் யூஸ் பண்ணோம்ல, அந்த தோல் சீவனோம்ல, அந்த உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி கண்ணாடியில் வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு மேஜிக் நடக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மழை காலத்துலலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த தோல் ஃபுல்லாக வச்சு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தோல் சீவி எடுத்தோம்ல, அந்த உருளைக்கிழங்குல பாதியாக கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் வந்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடியில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி ஊற்றுறோம் அல்லது மழையிலேயே போகிறோம் அப்படின்னா கூட அந்த மழை தண்ணியெல்லாம் வந்து இந்த கண்ணாடியில் விழுகவே விழுகாது, நல்லா வடிஞ்சிட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு ஒரு முப்பது செகண்ட் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு கூட இந்த மாதிரி தண்ணி ஊற்றினாலும் சரிங்க, எப்போவுமே இதில் தண்ணி நிற்கவே நிற்காது. மழை காலத்தில் டிரைவர் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணுற முகம் பார்க்குற கண்ணாடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம டிரைவராக இருக்கவங்க அந்த முன்னாடி இருக்கிற கண்ணாடிக்கும் சைடில் இருக்க அந்த கண்ணாடிக்குமே இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மழைத்துளிகள் விழுந்தாலும் அது அப்படியே பிசுறு பிசுறாக நிற்காம அழகாக வழிஞ்சு ஓடிரும். நல்லா பார்க்குறதுக்கு கிளியராக தெரியும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் வண்டி ஓட்டுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வண்டிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கண்ணாடிக்குமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மழை காலத்தில் தக்காளி விலை வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம வாங்கும்போது தக்காளி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம ஒரு ஒன் வீக் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இது வாங்கிட்டு வந்த உடனே தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுருங்க. நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் அழுகுன பழமாக இருக்க பழம்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி தக்காளி எல்லாத்தையுமே தலைகீழாக கவிழ்த்து வச்சாலே வந்து ஒன் வீக் வரைக்கும் வெளியே வச்சாலே கெட்டு போகாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மஞ்சத்தூள் அப்ளை பண்ணி வச்சிங்க அப்படின்னா பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. அந்த காம்பு பகுதி மேலே வருதுல, அதில் மட்டும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அப்ளை பண்ணி இந்த மாதிரி தலைகீழாக கவிழ்த்து வச்சு பாருங்கள், பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் தக்காளி கெட்டு போகாது. இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நைட்டு தூங்க போகிற டைமில் சிங்கில் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் ஏர் கண்டெய்னரை இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிங்க அப்படின்னா இதுலேருந்து சின்ன சின்ன பூச்சிகள் வரதை நம்ம தவிர்க்க முடியும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.